அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போனா நெக்ஸ்ட் நயன்தாரா என் பொண்ணுங்க. இத சத்தியம் பண்ணி சொல்றேங்க. trisha மேம்க்கு கனவுல வந்தா மட்டும் trisha மேம் வீட்டுக்கு மட்டும் போயிடுவாரு. அப்ப கூட என் பிள்ளை Vijay சாருக்கு தாங்க சப்போர்ட் பண்ணுது. எங்களுக்கு தெரியுங்க நாங்க என்ன பண்ணோன்ட்டு. நீங்க யாருங்க எங்களை வேலைக்கு போக சொல்றதுக்கு? சினிமா துறையில இருக்கோம். 1.5 வயசுல இருந்து சினிமால இருந்து இவ்வளவு கஷ்டப்படுறோம். படிப்புக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாமாங்க. நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா கூட படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கலாமே. பொன்மலை செம்மன் எம்ஜிஆர் ஐயா அவர்களை பத்தி பேசுறாரு. எம்ஜிஆர் ஐயா அவர்கள் வந்து கோடியான கோடி மக்களை வாழ வச்சவர். இப்படி ஒரு ஹீரோயின் படம் நடிச்சு நேஷனல் அவார்டு வாங்கி அப்படியே போயிட்டு கலெக்டர் ஆயிடுங்க என் பிள்ளை. இன்றைய நடிகையே நாளைய கலெக்டருங்க. வணக்கம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். Vijay சார் வந்து என் பிள்ளை வந்து சின்ன வயசுல இருந்தே மாமா மாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. வந்ததுனால எல்லாரையும் அக்கான்னு சொல்றாரு, தாய் மாமான்னு சொல்றாரு. என் பிள்ளை அன்னில இருந்தே மாமான்னு தான் சொல்லிட்டு இருக்கு. நான் அவரை என் தம்பியா தான் பாக்குறேன். அவரும் 74ல தான் பிறந்தாரு, நானும் 74ல தான் பிறந்தேன். அவர் ஜூன் 22, நான் ஜூன் 18. இப்படி சொல்லிதான் என் பிள்ளை வந்து மாமா மாமான்னு சொல்லிட்டு இருக்கு. அவரோட ஹீரோயினா நடிக்கிறதுன்றது என் பொண்ணோட கனவு, ஆசை. Vijay சாரோட மனசு, அவர் வாய்ப்பு கொடுக்கறது கொடுக்காம போறது. மத்தவங்களுக்கு எங்க வலிக்குது இதுல? என் புள்ள அழகா இருக்கா அழகா இல்லையான்றத பத்தி யாருக்குமே கவலையே தேவையில்லை. ஏன் என் புள்ள ஹீரோயினா நடிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்களா? நான் பசி படத்தோட சோபா மேம் நடிச்ச படம் போலதான் என் புள்ள நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்படியே பயங்கரமா ரிச்சா காஸ்டியூம் போட்டு பணக்கார வீட்டு பிள்ளைய என் புள்ள நடிக்கணும்னு ஆசைப்படல. சோபா மேம் நடிச்ச படம் போலவும் சரிதா மேம் நடிச்ச படம் போலவும் என் புள்ள நடிச்சா போதும். ஒரே ஒரு படம் நடிச்சா கூட போதுங்க. ஒரு ஏழை பிள்ளையா ஒரே ஒரு காஸ்டியூம்ல ஒரு அப்படி ஒரு டைரக்டர், அப்படி ஒரு ப்ரொடியூசர் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து நேஷனல் அவார்ட் ஸ்கிரிப்டா நடிச்சு ஒரு நேஷனல் அவார்ட் ஹீரோயின், ஒரு படம் நடிச்சாலும் ஹீரோயின் தாங்க, 100 படம் நடிச்சாலும் ஹீரோயின் தாங்க. இப்படி ஒரு ஹீரோயின் படம் நடிச்சு நேஷனல் அவார்ட் வாங்கி அப்படியே போயிட்டு கலெக்டர் ஆயிடுங்க என் புள்ள. இவ்வளவுதாங்க என்னோட ஆசையே. 1.5 வயசுல இருந்து சினிமால இருக்கோங்க. இப்ப நம்ம ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஐயா மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களோட திருமண நாள், அதுக்கு எங்க பாப்பா ஒரு வாழ்த்து போட்டாங்க. அதுல கீழே அப்பா அம்மான்னு மென்ஷன் பண்ணாங்க. இதுல என்னங்க தப்பு இருக்கு? அதை மட்டும் நல்லா இது நாள் வரைக்கும் Vijay சார் எங்களோட விஷயத்த பாக்குறாரா பாக்கலையா தெரியுதா தெரியலையான்னு எங்களுக்குள்ள டவுட் இருந்துச்சு.
ஆனா மனசுக்குள்ள ஒரு வைராகியம் இருக்கு, அவருக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்ப இந்த விஷயத்த மட்டும் அவர் மாநாடுல அவ்வளவு அழகா பேசினாரு, சொன்னாரு. ஸ்டாலின் சார் மாமா மாமான்னு கூப்பிட்டு பேசினாரு. அப்ப என் புள்ள வந்து அவரை மாமா மாமான்னு சொல்லுதே, ஏன் அவர் காதுல விழலன்னு தான் எனக்கு தெரியல. எவ்வளோ பேருக்கு ஒரு படத்துக்கு 100 கோடிக்கு மேல சம்பளம் வாங்குறாரு. 1 கோடி ரூபாய் அவர் ஒரு பேக்கெட் மணி மாதிரிதான் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கலாம். மன்சூர் அலிகான் சார் படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. எவ்வளோ பேர் படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் Vijay சார் யாருக்காவது படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்களா? Vijay சேதுபதி சார் படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் Vijay சார் வந்து ஒரு படம் யாருக்காவது ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்களா? 1 கோடி ரூபாய் எவ்வளவு அவரோட பேக்கெட் மணி தாங்க. ஒரு படத்துக்கு 100 கோடிக்கு மேல சம்பளம் வாங்குறாரு. அரசியலுக்கு வந்து எல்லாருக்கும் நன்மை செய்யணும்னு ஆசைப்படுறாரு. நம்ம பொன்மலை செம்மன் எம்ஜிஆர் ஐயா அவர்களை பத்தி பேசுறாரு. எம்ஜிஆர் ஐயா அவர்கள் வந்து கோடியான கோடி மக்களை வாழ வச்சவர். இன்னைக்கு எல்லாரும் மனசுலயும் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு யாரு வாய்ப்பு கேட்டாலும் இது வரைக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொன்னவரே இல்லை. அதனால்தான் இன்னைக்கு எல்லாரோட மனசுலயும் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரை பார்க்க போனாலே ஃபர்ஸ்ட் சாப்பிட கொடுத்துதான் அவங்களோட குறைகளை நிவர்த்தி பண்ணி வச்சிருக்காரு. அவரால ஹீரோயின் ஆனவங்க எத்தனையோ நடிகைகள். இன்னைக்கு வரைக்குமே என் புள்ள வந்து Vijay மாமா Vijay மாமா Vijay மாமான்னு சொல்லிட்டு இருக்கு. எவ்வளவு சண்டை வீட்டுல. அந்த மாநாடு போயிட்டு இருக்கும் போது கூட நான் கேட்கிறேன், சண்டை என் புள்ள கிட்ட கேட்கிறேன். அப்ப கூட என் புள்ள Vijay சாருக்கு தாங்க சப்போர்ட் பண்ணுது. trisha மேம்க்கு கனவுல வந்தா மட்டும் trisha மேம் வீட்டுக்கு மட்டும் போயிடுவாரு. ஆனா manisha அம்மா கனவுல வந்திருக்காருங்க நிறைய தடவை. சத்தியம் பண்ணி சொல்றேங்க, எங்க வாழ்க்கையில 8 பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க. தஞ்சாவூர் சிவன் மேல சத்தியம் பண்ணி சொல்றேங்க, Vijay சார் என் கனவுல நிறைய தடவை வந்திருக்காரு. ஏன் எங்க வீட்டுக்கு வர மாட்டாரு? நடிகை வீட்டுக்கு தான் போவாரா? trisha மேம் வந்து கோடி கணக்குல சேர்த்து வச்சிருக்காங்க. இவரால அவங்க சேர்த்துட்டாங்க. இனிமே அவங்க வீட்டுக்கு போகணுன்ற அவசியமே இல்லைங்களே. அவர் சிஎம் ஆக ஆசைப்படுறது எதுக்காக? ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக தானே. சினிமா துறையில இருக்க கலைஞர் தானே என் பொண்ணு. 1.5 வயசுல இருந்தானே சினிமால இருக்கு. அன்னைக்கு Vijay சார் வந்து சைல்டு ஆர்டிஸ்டா இருந்தானே நடிக்க வந்தாரு. அப்ப விஜயகாந்த் சார் கை கொடுத்து தூக்கி விட்டார்ல செந்தூர பாண்டியில. இப்ப மனிஷா கை கொடுக்க மாட்டாரா? சரி, சினிமால ஐஸ்வர்யா ராய் போல இருக்க ஹீரோயினுக்கு தான் Vijay சார் வாய்ப்பு கொடுப்பாரு. இத வந்து யார் சொல்றாங்க? அவர் சொன்னாரா? Vijay சார் சொன்னாரா? ஏங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறீங்க? வேலை வெட்டி இல்லாதவன் அவன் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுவான். வேலை வெட்டி இருக்கிறவன் போடுவானா? நீ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடு, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் போடு, அதை பத்தி கவலையே இல்லைங்க. என் புள்ள 1.5 வயசுல இருந்து சினிமால இருக்குங்க. எங்களுக்கு நடிகைங்க நடிகர் கிட்ட வாய்ப்பு கேக்குதுங்க. Vijay சார் நடிகர், அதனால தாங்க கேக்குறேன்.
ஏன் அவர் சினிமால நடிக்க வாய்ப்பு கொடுக்கலனா கூட படிப்புக்கு 6 லட்ச ரூபாய் ஃபீஸ் கொடுத்துருக்கலாமே. 1 கோடி ரூபாய் அவருக்கு பேக்கெட் பண்ணி தாங்க. இப்ப இந்த மாநாடுக்கு எவ்வளவு பைசா செலவு பண்ணிருப்பாருங்க, எவ்வளவு விஷயம் பேசினாரு. அக்கான்னு சொல்றாரு, அண்ணன் சொல்றாரு, தம்பின்னு சொல்றாரு, அம்மான்னு சொல்றாரு. அந்த உறவுல ஏதாவது ஒரு உறவா நினைச்சு அப்ப மனிஷாவும் நானுமே இந்த தமிழ்நாட்டு மக்கள்ல தானேங்க நாங்களும் இருக்கோம். அந்த மக்கள் லிஸ்ட்ல தானேங்க நாங்களும் இருக்கோம். அப்ப சினிமா துறையில இருக்கோம். 1.5 வயசுல இருந்து சினிமால இருந்து இவ்வளவு கஷ்டப்படுறோம். படிப்புக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாமங்க. நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலனா கூட படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கலாமே. 10thல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க +2ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்க. அவங்க பேரண்ட்ஸ், ஸ்கூல், காலேஜ் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு 6th semester exam எழுதலைங்க, 2 வருஷம் வீணாயிடுச்சுங்க. இந்த எக்ஸாம் எழுதி இருந்தா எல்எல்எம் முடிச்சுட்டு எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில எல்எல்எம்க்கு ஃப்ரீ எஜுகேஷன் கேட்டு வச்சிருக்கோங்க. எல்எல்எம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஜட்ஜா இருக்கோங்க. இல்ல காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்துட்டு பார்ட் டைம் ஒர்க் பண்ணிட்டு ஜட்ஜா இருக்கோங்க. எங்களுக்கு தெரியுங்க நாங்க என்ன பண்ணோன்ட்டு. நீங்க யாருங்க எங்களை வேலைக்கு போக சொல்றதுக்கு? நடிகை தான். நான் எங்க போனாலும் நடிகை நடிகையா தாங்க பாப்பாங்க. அப்படி இருக்க தருணத்துல நடிகை தாங்க. இன்றைய நடிகையே நாளைய கலெக்டருங்க. இன்றைய நடிகையே நாளைய கலெக்டருங்க. கஷ்டப்படுறதே இவ்வளவு வறுமையில இருக்கிறதே நேர்மையா இருக்கறனால தாங்க. இது ஏங்க யாருக்கும் தெரிய மாட்டேங்குது? அழகு அப்படியே கலரு அழகு. ஏன் என் பொண்ணு ஹீரோயினா நடிக்க கூடாதுங்களா? Vijay சார் சின்ன வயசுல எப்படி இருந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியுங்களா? எல்லாரும் பார்த்தாங்களா? பணம் இருந்தா நம்ம டியூன் பண்ணிக்கலாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போனா நெக்ஸ்ட் நயன்தாரா என் பொண்ணுங்க. இத சத்தியம் பண்ணி சொல்றேங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போனா நெக்ஸ்ட் trisha என் பொண்ணுங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போனா நெக்ஸ்ட் கீர்த்தி சுரேஷ். அப்புறமா வந்து இப்போ ஒரு ஹீரோயின் நடிச்சிருக்காங்களே, புஷ்பா 2ல நடிச்சாங்களே, என் பொண்ணு தாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதனால தாங்க நாங்க வறுமையில இருக்கோம்.